தஞ்சாவூர் கோயிலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய சுரங்கம் உள்ள போனா போகுது போகுது கிட்டத்தட்ட கிழக்கு திசையை நோக்கி பல கிலோமீட்டர் தூரம் போகுது இன்னொரு பக்கம் தரங்கம்பாடி கோட்டையில மேற்கு திசையை நோக்கியும் தெற்கு திசையை நோக்கியும் இரண்டு சுரங்க பாதை பெரியது இதெல்லாம் விட நாகூர் தர்கால மலைத்து வைக்கப்பட்ட ஒரு சுரங்கம் இருக்கிறதாவும் பேசப்படுது எஸ் இந்த தகவலை வச்சு பார்க்கும்போது தஞ்சாவூர் கோயில இருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்துல உள்ள தரங்கம்பாடி கோட்டைக்கு ஒரு சுரங்கமும் அங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்துல நாகூர் தர்காக்கு ஒரு சுரங்கமும் அப்படின்னு ஒரு எல் ஷேப்ல தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய சுரங்கமா இருந்திருக்கு அதே தஞ்சாவூர் கோயில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தரங்கம்பாடி கோட்டையும் நாகூர் தர்காவும் வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு எப்படி சுரங்கம் வந்தது ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும் இந்த சுரங்கம் உண்மையிலே இருக்கா அது எப்படி இருக்கும் எதனால் கட்டப்பட்டது எப்படி கட்டப்பட்டது இந்த எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல பதிலாக பார்ப்போம் இந்த வீடியோ பயங்கர மிஸ்டீரியஸா இருக்கும் போது மட்டும் பண்ணி ஸ்கிப் கடைசி வரையும் பாருங்க வெல்கம் டு ஐயர் தமிழ் ராஜராஜ சோழன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் கோயில கட்டின பிறகு கோயிலுக்கு கீழே ஒரு சுரங்கத்தை போடுறாரு அந்த சுரங்க பாதையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரையும் தோண்டப்பட்டு அரியலூர்ல இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் வரையும் போடப்பட்டிருக்கு இதுவரையும் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் ஆனா இங்கிருந்து அதாவது கங்கை கொண்ட இருந்து ஒரு சுரங்கம் கிளம்பி தரங்கம்பாடி வரையும் போகுது அப்படின்னு சொன்னவங்களும் நம்ம முடியுதா கடலோரத்துல இருக்கிற தரங்கம்பாடி கோட்டையை தஞ்சாவூர் கோயிலோட இணைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தஞ்சாவூர்ல இருந்து சோழபுரத்துக்கு வர சுரங்கத்தோட பார்த்தீங்கன்னா தரங்கம்பாடி சுரங்கமும் இணைக்கப்பட்டிருக்கு தரங்கம்பாடி கோட்டை

தஞ்சாவூர் நாயக்கர்களால் கட்டப்பட்டது சரி ஆனால் தஞ்சாவூர் சுரங்கம் சோழபுரத்தை தாண்டி தரங்கம்பாடி கோட்டையும் தாண்டி நாகூர் தர்கா வரையும் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும் நாகூர் தர்கா கட்ட ஆரம்பிச்சது ஆயிரத்தி ஐநூறாம் வருடமா இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூறுல தான் அதை விரிவுபடுத்தி கட்டியிருக்காங்க அதுலேயும் அங்குள்ள நாலு மினாராக்களையும் கட்டி கொடுத்து ஒரு மிகப்பெரிய நூத்தி முப்பத்தி அடி மினாராவையும் கட்டி கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தஞ்சாவூர் ஆட்சி செஞ்ச மராட்டி ஆட்சியாளர் பிரதாப் சிங் இவரு இவர்தான் எதிர்காலத்துல எதிரிகளுடைய படையெடுப்பை பாக்குறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு நாகூர் தர்காக்கு பாத்தீங்கன்னா

சுரங்கமும் கிட்டத்தட்ட தஞ்சாவூர் கோயில ஆரம்பிச்சு நாகூர் தர்காவரியும் வரையும் இருந்து நூத்தம்பது கிலோமீட்டர் தூரம் வரையும் போடப்பட்டிருக்கு இந்த சுரங்கம் பல கிலோமீட்டர் தூரம் போறதுனால உள்ள போக போக பாத்தீங்கன்னா வெளிச்சமும் கிடைக்காது சுவாசிக்க ஆக்சிஜன் கிடைக்காது இதுக்காக அவங்க யூஸ் பண்ண சிம்பிளான ஐடியா என்ன அப்படின்னு பாருங்க சுரங்கத்துக்குள்ள ஒவ்வொரு நூறு மீட்டருக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா பக்கவாட்டுல ஒரு விளக்கு வைக்கிற மாதிரி சின்ன குழி தோண்டி இருக்காங்க அதுக்குள்ள நம்ம வெளிச்சத்துக்காக தீப்பந்து தீம் வைக்கலாம் அதுக்கு மேல மூங்கிலால செய்யப்பட்ட ஒரு குழாயை கனெக்ட் பண்ணிருக்காங்க அந்த குழாய் பாத்தீங்கன்னா மண்ணுக்கு மேல போய் பூமிக்கு மேல உள்ள ஆக்சிஜனை இழுத்து

முறையும் போடப்பட்ட சுரங்கம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனால கட்டப்பட்டது அப்படிங்கிறதுனால தஞ்சாவூர் கோயில எப்படி ஸ்ட்ராங்கா கட்டினாரோ அதே யுக்தியை பயன்படுத்தி தான் இந்த சுரங்கத்தையும் தரமா கட்டியிருக்காரு அதனால தான் இன்னைக்கு வரையும் அந்த சுரங்கம் இருக்கிறது அடையாளம் தெரிஞ்சு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு ஆனா சோழபுரம் டூ தரங்கம்பாடி தரங்கம்பாடி நாகூர் தர்கா இந்த சுரங்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மன்னர்களால் கட்டப்பட்டது ராஜராஜ சோழன் கட்டின சுரங்கம் மாதிரி இல்லாம ரொம்பவே சாதாரண முறையில இந்த சுரங்கத்தை கட்டியிருக்காங்க இதுல தரங்கம்பாடி நாகூர் இரண்டுமே பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் வேற கடல் உப்பு தண்ணி அதிகமா அரிக்கக்கூடிய இடம் இதனாலேயே இந்த சுரங்கம் அடையாளமே தெரியாத அளவுக்கு கம்ப்ளீட்டா மண்ணுக்குள்ளே புதிஞ்சு போயிருக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தோட தஞ்சாவூர் சுரங்கம் முடிஞ்சு போகல தரங்கம்பாடி கோட்டையும் தாண்டி நாகூர் தர்கா வரையும் தஞ்சாவூர் சுரங்கம் வருது அப்படின்னு இன்னைக்கு வரையும் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் அறிவிக்கப்படல காரணம் சோழபுரத்துல இருந்து நாகூர் தர்கா வரையும் போடப்பட்ட அந்த ஒரு சுரங்கம் இப்போ முழுமையா அழிஞ்சு போயிருச்சுங்க இந்த ஒரு சுரங்கம் மட்டும் இப்போ இருந்தது அப்படின்னா தஞ்சாவூர்ல இருந்து நாகூர் வரையும் நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய சுரங்கமா அறிவிக்கப்பட்டிருக்கும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க இந்த லைக் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க